தலைவர் அவர்களையும் கல்விக்குழு தலைவர் அவர்களையும் EA square மற்றும் அனைத்து அலுவலர்களையும் கவுன்சிலர் அனைத்து கவுன்சிலர்களையும் மற்றும் பிற துறையிலிருந்து வந்துள்ள அலுவலர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மாதாந்திர அலுவலர் கூட்டம் வழக்கமாக நடைபெறும் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர்கள் 181வது மாமன்ற உறுப்பினரும் நமது சென்னை பெருநகர மாநகராட்சியின் கல்வி நிலைக்குழு தலைவருமான பால்வார் விஸ்வநாதன் அவர்களே, 182வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய KPK Satishkumar அவர்களே, 183வது மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய 186வது வட்ட மாமன்ற உறுப்பினரும் மூத்த உறுப்பினருமான மதிப்புக்குரிய மணிகண்டன் அவர்களே, 187வது வட்ட மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய சகோதரி சமீனா செல்வம் அவர்களே, 190. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சமீபத்தில் நாம் நடத்தி கொண்டிருக்கின்ற உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு தமிழக முதல்வர் அவர்களுடைய சிந்தனையில் வந்த அற்புதமான ஒரு திட்டம். அந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு மிகவும் அற்புதமான வகையில் அவர் எதிர்பாராத வகையில் உதவி கொண்டிருக்கின்ற ஒரு திட்டம். எல்லா துறையை சேர்ந்த அனைத்து துறையை சேர்ந்த அதிகாரிகளும் சிறு குறு தொழில் உள்ளிட்ட அதே மாதிரி தொழிலாளர் நலன், அதே மாதிரி ஆதார் கார்டு எடுக்கிறது, ரேஷன் கார்டு எடுக்கிறது, எல்லா விதமான துறை சம்பந்தப்பட்டது எல்லா துறையும் ஒருங்கிணைக்கப்பட்டு உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். மதிப்புக்குரிய மணிகண்டன் அவர்களை இந்த மண்டல குழு சார்பாக பாராட்டி அந்த உதவி பொறியாளர் 180 அவரையும் பாராட்டணும். நல்ல முறையில் பண்ணி கொடுத்தாங்க. அவர் மட்டும் இல்லை, பெருங்குடியில் கூட பார்த்தீங்கன்னா 180 முதல் முதல் என்னுடைய வார்டில் தான். அதே மாதிரி அவருடைய தகுதிக்கு அவர் சர்வீஸுக்கு இது சின்ன பதவி தான் இருந்த அதிகாரிகள்லாம் வந்துட்டு பிரச்சனை பார்த்து பயந்து ஓடிட்டாங்க. ஆனால் நம்ம சத்யா மேடம் சும்மா சொல்லக்கூடாது, அந்த மாதிரி அதிகமாக அழட்டிக்கவும் மாட்டாங்க. அமைதியாக இருந்து அற்புதமாக வேலை செய்து கண்ணங்காடி, அதாவது 182 184.
அதுக்கப்புறம் சார், ஏஹெச்ஏ சார், ஒன்றும் இல்லை. இப்போது ஜோனில் வந்து ஹெல்த் அண்ட் வெல்னஸ் நம்ம கட்டி முடிச்சு திறந்துட்டோம். அதுக்கு டாக்டர் இன்னும் இல்லை. நீங்கள் வந்து யூபிஎஸ்சி டாக்டரை போட்டு வச்சுருக்கீங்க. எப்போ டாக்டர் வருவாங்க?
அதாவதுனா நமக்கு எல்லா யூசிஹெச் புதுசாக திறந்த யூசிஹெச் எல்லாத்துக்கும் டாக்டர்ஸ் போட்டாங்க. இங்கே வந்து நாங்கள் டாக்டர்ஸ் போட்டாங்க, ஜாயின் பண்ணல. ஜாயின் பண்ண ரிப்போர்ட்டை நாம வந்து சிஹெச்எல் கன்ஃபார்ம் இது கன்வே பண்ணிட்டோம். வேக்கண்ட் வெயிட் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அது எடுத்துட்டு ஆணையருடைய அனுமதி வாங்கி தான் அங்கே அனுப்புறோம்னாங்க. அது வரையில வந்து நம்ம பிஹெச் டாக்டரை இங்கே டைவர்ட் பண்ணியிருக்கோம்.
கரெக்டு. இப்போ ஹெட் குவார்ட்டர்ஸில் போய் இப்படி சொன்னால் நியாயமா?
இல்லை, இப்போ விரைவில் போட்டுருவாங்க.
சார் ஃபார்மசி இல்லை. ஒரே ஒரு பாப்பா வந்து அதுதான் எல்லாம் பார்க்குது.
நம்ம இதில் வந்து ஒரு ஸ்டாஃப் இங்கே இருந்தால் நாங்கள் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரு ஒரு.
20 தடவை பேசிட்டேன், சேவை துறையிலேயே லெட்டர் கொடுத்துட்டேன். இது வரைக்கும் எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் ஆகாம அப்படியே அந்த டாய்லெட்லாம் இடிச்சு போய் இந்த சத்யா நகர் பார்க் ரெடி பண்ணாம அப்படியே இருக்கு. எவ்ரி மந்த் நான் கேட்கும்போது அதுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் தான் சொல்றீங்களே தவிர ப்ராப்பரா அதுல எந்த ஒரு நடைமுறைக்கான வேலைகள் துவங்கப்படாம அப்படியே இருக்கு.
ப்ளீஸ் சார், என்ன சார் அது? ஏன் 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 ஏன்
அது பார்க் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிக்கிறோம் சார். அது ஃபண்ட்ஸ் இல்லையாம் சார். இப்போ நான் லாஸ்ட் வீக் கூட போயிட்டு வந்தேன். நான் அடுத்த வாரம் சொல்கிறேங்க சார்.
அது என்கிட்ட சொல்லுங்க சார். ஏன் என்ன இருக்கு?
பார்க் ஃபண்ட் இல்லாம போன தடவையே அது வந்து கல்வி நிலைக்குழு தலைவர் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்லை, எஸ்டிமேட் நம்ம கொடுத்தது.
ஏங்க அதெல்லாம் என்கிட்ட நாலேஜை கொண்டு வாங்க, நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. ஏங்க அதெல்லாம் என்ன
தெரிவிக்கப்படுதா தெரியல, அவங்க வந்த மாதிரி தெரியல. சேர்மனும் சொன்னாரு காவல்துறையில இருந்து வரணும்னு சொல்லி. லா அண்ட் ஆர்டர்ல இருந்தா தான் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையை நான் பேச முடியும்.
டிராஃபிக் போலீஸ் வர லேண்ட் ஆர்டர் அந்த மீட்டிங் வந்தே ஆகணும் சார்.
நான் ஒரு இ கிட்டயோ ஒரு ஏ ஸ்கொயர் கிட்டயோ டிராபிக்கோட ப்ராப்ளம் சொல்ல முடியாதுல்ல. இப்ப எஸ்டபிள்யூடில இருக்க பிரச்சனை நான் கொண்டு வந்திருக்கேன் இன்னைக்கு பப்ளிக்கோட கிரீவன்ஸை. ஒருத்தர் இங்க எஸ்டபிள்யூடில வரலன்னா நான் யார்கிட்ட அதை பேசுறது சொல்லுங்க. ஹைவேஸ்ல மாத ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து யார் வந்திருக்கா? வந்திருக்க மாட்டாங்க.
சொல்லி வர சொல்லி எப்படி நம்ம நிர்வாகம்
ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல போன மாசம், அதுக்கு முந்தின மாசம், அதுக்கு முந்தின மாசம், எல்லா மாசமும் சொல்றேன்.
பிடபிள்யூ வருது இல்லை, பிடபிள்யூ டபிள்யூஆர்டி டபிள்யூஆர்டி
ஆர்டிசி வந்து சொல்லிட்டு போனாரு அன்னைக்கு. இன்னைக்கும் அவங்க வரலன்னா நான் எப்படி சப்ஜெக்ட் பேச முடியும்?
பிடபிள்யூ வருது இல்லை, டபிள்யூஆர்டி வரல, தப்பு. வர சொல்லுங்க. ஒரு அம்மா வந்து அந்த
பவர் தான் போட்டிருக்காங்க. மீதி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.
மிஸ்ஸிங் லிங்க்கு என்ன மேடம்?
எதனால?
மேடம் சரவண நீங்களே சொல்லுங்க, வழிகாட்டுங்க.
ஆமா, ஆனா வந்து எங்களுக்கு அந்த பைப் லைனுக்கு சீராக செஞ்சு கொடுக்கணும்.
Very good, very good.
அந்த தண்ணி ப்ராப்பரா எங்களுக்கு வீட்டுக்கு வரும் வரைக்கும் கருப்பு டேங்க்ல தண்ணி கண்டிப்பா விடணும். எப்பயும் விடுற மாதிரி விட்டு தான் ஆகணும். சர்மிளாக்கெல்லாம் தண்ணி எல்லாம் வந்தாச்சு, நீ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தண்ணி கருப்பு டேங்க்ல தண்ணி கொடுத்துடணும். அப்புறம் டிபார்ட்மெண்ட்ல கண்ட்ரோல்ல வருது ஹைவே. அந்த மெயின் ரோடுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வீட்டு 10-15 வீட்டுக்காரங்க வந்து பைசா எல்லாம் கட்டி எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஏஐ கிட்ட சொன்னாங்க, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஏஐ கிட்ட, எங்களுக்கு கன்சல்ட் பண்ணாம பண்ணாதீங்க, இப்போ உடனே நாங்க பண்ணி கொடுக்குறேன், நாங்க பைப் ஆன்லைன் வச்சு நாங்க பண்ணி கொடுக்குறோம், நீங்க பர்மிஷன் மட்டும் கொடுங்கன்னு. ஆனா அவங்க கேட்கவே இல்லை. நைட்டோட நைட்டா ரோடு போட்டி முடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ சர்வீஸால திரும்பி அது நோண்ட முடியுமா? எப்படி எங்களுக்கு கனெக்ஷன் கொடுக்க போறது?
ஆ சேர்மன்.
அந்த பஜார் ரோடு ஃபுல்லாவே.
ஆனா போய் அவங்களும்
நீங்க சொல்றதை கேட்குற மாதிரி அவர் பேசுவார்.
இல்லைன்னா ஒர்க் பண்றது இல்ல. மியாவாக்கி ஃபாரஸ்ட்னு ஒன்று ஓபன் பண்ணலன்னா அங்க போய் பாருங்க, கண்ணுக்குட்டியை கட்டி வச்சிருக்காங்க உள்ளுக்குள்ள. அங்க அண்ணா நகர்ல.
சார், மோகன் சார், கண்ணுக்குட்டி மேல நடவடிக்கை எடுக்கலாமா? அந்த கண்ணுக்குட்டி கட்டினதை கண்டுக்காம இருக்கிற அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கலாமா? நீங்க சொல்லுங்க.
நாளைக்கு செக் பண்ணிட்டு
இது கேவலமா இருக்குது.
8 மாசமா கேட்டுட்டு இருக்கேன். 8 மாசமா கேக்குறாங்க.
சார், டாக்டர் சார், ஏன் சார்?
ஒர்க் பண்றோம் தான் சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்க?
அதெல்லாம் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் தான் பார்க்கணும்.
நீங்க கொடுக்குற ஆளுங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க.
அது பார்க்குன்றது அந்த கவுன்சிலோட குற்றச்சாட்டு என்னன்னா, பார்க்குன்றது பப்ளிக்.
தெருவில் பள்ளிக்கு கிளம்புன குழந்தை வந்து சேத்துல பரண்டு எடுத்து வந்து கூப்பிட்டு வந்தாங்க. நான் எப்படி என் குழந்தைய கூப்பிட்டு போறது அப்படின்ட்டு. அது காலையில இருந்து ரோடு ஃபுல்லாவே சேரும் சகதியமா இருக்கு.
எதனால?
கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ரோடு அந்த மாதிரி இருக்குது.
எங்க அப்படியா? ஏம்மா?
ஜேடம்பேட்டை ஃபுல்லாவே நான் அந்த ரோடு கட் பண்ணணும்.
சார், என்ன சார், ஏன் சார் ரோட் கட் பண்ணாங்க? யார்?
அவங்க குழந்தை பள்ளிக்கு போகலையா, இப்ப என் குழந்தை பள்ளிக்கு போமா, சேரோட வந்துருக்குது, கூட்டு போறங்க, நீங்களே கூட்டு போங்க அப்படின்ட்டு
செந்தில், சொல்லுங்க, ஏன் ரோட் போடாதுறாங்க?
இருக்குது. ஆனா இப்ப டீசல் நீங்க ஒர்க் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
இல்ல, உங்களுக்கு ஆள் இருக்குது இல்லம்மா, உங்களுக்கு அவங்கள விட்டு
இல்ல, நான் அவங்க பண்றதுக்குள்ள லேட் ஆகும். அது ஃபுல்லா சேர் ஒரு 5 அடி 3 அடி 8 அடி அப்படின்னு இருக்குது. நான் ஃபுல்லாவே அதை வாரம் ஒரு டீம். ஆமாண்ணா.
ஆவாவே.
அந்த உள்ள நான் நீங்க இப்ப மூப்பனார் தெரு வந்தீங்கன்னாக்கா, மூப்பனார் தெரு, ராஜீவ்காந்தி தெரு, இந்திரா காந்தி தெரு, பெரிய வீட்டுக்குள்ளேயே பெரிய காவா போகுது. அதெல்லாம் மாறி எடுத்தா மட்டும்தான் தண்ணி இப்ப ஏரிக்கு போகும். இப்போ அதுக்கு டீம் பெருசா இருந்தா தான் எங்களுக்கு அந்த காவா ஒர்க்குக்கு அவங்க 30-40 தெரு மட்டும் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. 80 தெருவு எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா தான் கொஞ்சம் ஃபுல் டீசல்டிங் பண்ண இருக்கு. அந்த போர் எடுத்தா தான் தண்ணி போகும். இல்லை அது ரொம்ப நாளாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் அதை எடுத்து இல்லை மேடம், அது ஃபுல்லாக எடுத்தாச்சு. அந்த இது அப்படியே அடைச்சிட்டு இருக்கு அந்த கால்வாயில். லோகாம்பாள் தெரு, பத்மாவதி நகர். ஸோ அந்த போரை எடுத்து கொடுக்கணும். பத்மாவதி நகர் போர் ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். சரி, மழைநீர் இப்போ மழை வரதுக்கு முன்னாடி அந்த கல்வெட்டு, முக்கியமான கல்வெட்டாவது எங்களுக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
இ சார், முரளி சார். அப்புறம் ஏன் வேலை? அது யார் கான்ட்ராக்டர்? ஒர்க் ஆர்டர் சீக்கிரம் சார், ஒர்க் ஆர்டர் கொடுக்குது பாருங்க சார். இப்போ என்ன?
திருப்தி அடையக்கூடிய அளவில் அந்த முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றதற்கு முதலில் எங்களுடைய திராவிட மாடல் அரசன் தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய அன்பு தளபதி அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் எங்களுடைய மதிப்பிற்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களுக்கும், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், எங்களுடைய மண்டல குழு தலைவர், உதவி ஆணையர், செயற்பொறியாளர்கள், அனைத்து துறையை சேர்ந்த அலுவலர்கள் உங்கள் அனைவருக்கும் நான் முதலில் என்னுடைய வார்டின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
கேட்டுக்கொண்டு இதே மாதிரி நம்மளுடைய இதை வந்து இப்போ இந்த வருஷமும் நமக்கு அந்த ஒரு இது கிடைக்கணும். நம்ம உங்கள் சார்பாக இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சரவணகுமார் மேடம், என்ன மேடம் வாய்ப்பு இருக்கா நமக்கு? அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க மேடம். நமக்கு இந்த விசுவா இருக்கட்டும், நம்ம எல்லாம் அது 1 முதல் 12 வரை நிறைவேற்றப்படுகிறது.
சார், ஒரே ஒரு விஷயம்.
ஆம் என்பவர்கள் ஆம் என்க, இல்லை என்பவர்கள் இல்லை என்க. ஆம் என்பது மதிப்பீடுகள் 15 முதல், அதாவது 13 முதல் 27 வரை அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. ஆம் என்பது மறுப்போர் இல்லை என்க. ஆம் என்பது அதிகம் 6 முதல் 37 வரை உள்ள அனைத்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஆம் என்பவர்கள் ஆம் என்க, மறுப்பவர்கள் இல்லை என்க. ஆம் என்பவர்கள் அதிகம் இருப்பது அனைத்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.